கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சிறைப்பட்டு போய்விட்டோமே என்று கலங்கல, கதறல, துக்கப்படலை, வருத்தப்படலை, வேதனைப்படலை. தேவனுடைய சித்தத்தை செய்வதிலே முழு கவனம் செலுத்தி கொண்டிருந்தான். ஜெபிப்பதற்கு நேரம் எடுத்தான். தேவ சித்தத்தை செய்வதற்கு கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்தான். அப்படி இருந்து வாழ்ந்த காலத்திலே தேவன் அவனுக்கு ஒரு விசேஷித்த காரியத்தை வைத்ததா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். தானியேல் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்ய முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான்.
பாருங்க, ஒரு பாபிலோன் தேசத்துக்கு அடிமையாய் கொண்டு வரப்பட்டவனுடைய காரியத்தை பாருங்களேன். அவனை தேசத்துக்கு, அதாவது பிரதானிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் மேற்பட்டவனாக, ஆளுகை செய்கிறவனாக நிறுத்த வேண்டும் என்று ராஜா நினைக்கிறான். காரணம் என்ன? அவனுக்குள் விசேஷித்த ஆவியானவர் இருந்தார். பிரியமான தேவஜனமே, இதே 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல அவனை குற்றம் கண்டுபிடிச்சு அவனை எப்படியாவது சிங்க கபியில போடணும்னு நினைச்சாங்க. ஆனால் தானியேல் வழக்கம் போல ஜெபித்தான். ஒரு பிசறு கிடையாது, ஒரு காரியம் கிடையாது, பயம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏன்னா கர்த்தர் தானியேலோடு கூட இருந்தார் இல்லையா? அதனால அவனுக்குள்ள விசேஷித்த ஆவியானவர் இருந்தார் இல்லையா? அதனால ஒருத்தர் ஒன்றும் பண்ண முடியல. அதனால திட்டம் போட்டாங்க, எப்படியாவது சிங்க கபிக்குள்ள போட்டுடணும் அப்படின்ட்டு. என்ன திட்டம்? ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது. ஆண்டவர் பாருங்க, அவரோடு கூட இருந்ததுனால அந்த திட்டங்கள்லாம் மாற்றார். எப்படின்னா, இவனை தூக்கி சிங்க கபிக்குள்ள போடும்போது சிங்கங்களை வாய் அடைச்சிட்டார். சிங்கம் அப்படியே அமைதியாயிற்று. ராஜாவுக்கு தூக்கம் வரல. துயர சத்தத்தோடு வந்து கேட்கிறான், தானியேலே, ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தருடைய தாசனே, நீ ஆராதிக்கிறவன் தேவன் உன்னை தப்பு வைக்க வல்லவராயிருந்தாரா அப்படின்னா, அதுக்கு அவன் சொல்றான், ராஜாவின் நீர் என்றும் வாழ்க. அந்த ஒரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் பாருங்க. அந்த 6ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனம், ராஜா கெபின் கிட்டே வந்தபோது துயர சத்தமாய் தானியேலே என்று கூப்பிட்டான். தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று கேட்டான். அதற்கு அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீ என்று வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி அவைகளை கட்டி போட்டார். அதோவென்றால் தேவனுக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாக நான் நீதிக்கேடு செய்ததில்லை. தேவனுக்கு முன்பாக உண்மை உத்தமாயிருந்த தானியேல் ராஜாவுக்கு நீதிக்கேடு செய்யலை. அதனால தான் சிங்கம் தொடல. பிரியமான தேவச்சனமே, தேசத்தில் உயர்த்தப்பட்டான். ஆள்கைக்குள்ளே வந்தது காரணம் என்ன என்றால் தேவனோடு வைத்திருந்த உறவு தான். அவன் ஜெபத்தில், ஆண்டவரே என்னை இங்கே கொண்டு வந்ததுக்கு நோக்கம் என்ன, சித்தம் என்னன்னு கேட்டான். நம்ம அப்படி கேட்கறது இல்லைல்ல. போயும் போயும் இந்த குடும்பத்தில் கொண்டு என்ன சேர்த்துட்டேரே. சில பெண்கள்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க, போயும் போய் இந்த குடும்பத்தில் இந்த புருஷனோட கொண்டு சேர்த்துட்டேரே ஆண்டவரே. சரி சொல்லுவாங்க, போயும் போய் இந்த மனைவியோட கொண்டு சேர்த்துட்டேரே. இப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருக்கிறதா இன்னைக்கு உள்ள காலத்தில் இருக்குது. தானியேல் அப்படி குறை சொல்லலையே, போயும் போய் இந்த பாபிலோன் தேசத்துக்கு என்னை கொண்டு வந்தேன்னு அப்படி சொல்லலையே. அவன் சொன்ன ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே இந்த தேசத்துல உம்முடைய நாம மகிமைப்படணும், அதான் அவனுடைய திட்டம், சித்தம். அதனால தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்துச்சு. அவனுக்குள்ளே விசேஷித்த ஆவியானவர் இருந்தார். அடிமைப்பட்டு வந்துவிட்டோம் என்று கவலைப்படவில்லை. பாபிலோன் தேசத்தில் தேவராஜ்யத்தை ஸ்தாபித்து அவன் தேசத்தில் உயர்த்தப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில குறைகளையே பேசி கொண்டிராதபடிக்கு, குறைகளை சொல்லி கொண்டிராதபடிக்கு, அடுத்தவங்களை பற்றி பேசுறதுக்கு நேரம் இல்லாதபடிக்கு வேதத்தை எடுத்து வாசிங்க, ஜெபிங்க, காத்திருங்க, நன்மை வாசமாயிருக்கும். நான் ஜெபிப்போம். பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். அருமையான ஒரு தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்தது போல ஆண்டவரே, இந்த நாட்கள்ல அவனுடைய விசேஷித்த ஒரு காரியம், அவனுக்குள் விசேஷித்த ஆவியானவர் இருந்தார் என்றும் உமக்கு முன்பாக ராஜாவுக்கு நீதி கேடு செய்யலைன்னு சொல்லி தன்னை தாழ்த்தினபடினாலே கர்த்தர் நீர் அவனை உயர்த்தினீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த காணொலியை கேட்கிறவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாவதாக. நன்மை கிருபை தோட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.